வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி வந்து நம்ம கார்டனில் ஃபஸ்ட்டு பார்க்குறது மல்பெரி கட்டிங்ஸ். நம்ம வந்து மல்பெரி கட்டிங்ஸ் சேலுக்கு கொடுத்தது போக மீதி இருக்கிற மல்பெரி கட்டிங்ஸில் நிறைய பழம் வந்துருச்சுங்க. குட்டி குட்டியாக பழங்கள் பழுத்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வாங்கி வச்சிங்கன்னா செடிகள் நல்லா வளரும். நம்ம தோட்டத்தில் கேசவர்த்தினி வந்து சொல்லவே வேண்டாங்க, தானாக முளைச்சி தோட்டம் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கேசவர்த்தினி வந்து பூ பூத்துட்டு அழகாக இருக்குங்க. இதோட பூ அப்புறம் இலைகள் இது எல்லாமே வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போட்டு லேசான சூட்டில் நல்லா காய்ச்சி எடுத்து வடிகட்டி வச்சுட்டு தலைமுடிக்கு தேய்ச்சா நம்ம தலைமுடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்தது நான் தக்காளிகள் வந்து பழமாக இருந்தது, தோட்டத்தில் இருந்த தக்காளிகளை ஃபுல்லாக பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா தக்காளிகள் நான் வெளியே வாங்குறதில்ல, என்ன நம்ம தோட்டத்தில் கிடைக்குதோ அதை வச்சு தான் நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுனால அப்பப்போ தீர தீர வந்து தக்காளிகளை வந்து பொறிச்சிட்டு போயிடுவேன். தக்காளியை நம்ம நிறைய யூஸ் பண்ணுறதுனால ஒரு 2 நாள் அந்த மாதிரியே தீந்துடும். ஏன்னா எல்லா சமையலுக்கும் நம்ம தக்காளிகள் மெயினாக போடுவோம். சாம்பார்னாலும் சட்னினாலும் எல்லாத்துக்குமே தக்காளி நிறைய யூஸ் பண்ணிடுறதுனால சீக்கிரம் சீக்கிரம் தீந்துடும். நம்ம செடிகளும் சளைக்காமல் நம்மளுக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை பழங்களை கொடுத்துட்டு தாங்க இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். தோலெல்லாம் லேசாக இருக்கும். போட்ட உடனே சட்னியெல்லாம் நல்லா வதங்கி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குறதுக்கும் நம்ம தோட்டத்தில் வர தக்காளிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஆப்பிள் தக்காளி வெரைட்டி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெரைட்டி எல்லாம். இதில் சட்னி எல்லாம் பண்ணோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்குகிற தக்காளிகளை விட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக நல்லாவே நம்மளுக்கு வந்து தெரியுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஓரளவுக்கு பழுத்த ஸ்டேஜ்லேயே இன்றைக்கி வந்து எடுத்துட்டோம். ஒரு கூடையில் ஒரு கால் கூட நம்மளுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நீல ஊதா கத்திரிக்காய் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு ரெகுலராக. இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி லேசாக தண்ணி, அதுவே நிறைய தண்ணி விடுங்க. பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம். சட்னி கடையும் போதும் போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஊதா கத்திரிக்காய். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. தொட்டு தொட்டு பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்படியே நைஸாக இருக்கும், முழு முழு முழுன்னு இருக்கும். கை வச்சிங்கன்னா அப்படியே நழுவிட்டு போகிற மாதிரி இருக்கும் இந்த கத்திரிக்காய் வெரைட்டி. கலரும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வச்சுருந்த ரெண்டாவது சின்ன நாற்றுலேயும் சில கத்திரிக்காய்கள் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இதே கலரில் வந்தது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து ஊதா நீல கத்திரிக்காய்களை வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். சிறகவரை வந்து மறுபடி கொடியில் நல்லா ஏறி நிறைய வந்து காய்கள் வந்திருக்குங்க. சிறகவரைகள் அங்கங்கே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இனி வந்து நம்ம வர்ற நாளில் நம்மளுக்கு சிறகவரை வந்து இன்னொரு அறுவடை கிடைக்கும். அப்பப்போ நம்மளுக்கு 7லேருந்து 10 காய்கள் கிடச்சிட்ருக்கும். அதை சேர்த்து வச்சுட்டு நம்ம ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். பாருங்கள், பந்தலில் சிறகவரை சூப்பராக இருக்குது. நம்ம நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு வந்து சிறகவரையை எடுக்கிற மாதிரி தான் எல்லாமே பெருசாக வந்திருக்கு இந்த தடவை.
பக்கத்தில் இருக்கிறது தம்பட்டை அவரை. பாருங்கள், தம்பட்டை அவரையிலையும் பூக்கள் வந்துருச்சு. இனி நம்மளுக்கு காய்கள் அப்படியே வந்துட்டுருக்குங்க. இது எல்லாம் பொரித்த பின்னாடி நான் தொய்யக்கீரைகள் எடுத்துட்டேன். தொய்யக்கீரை அங்கங்கே ஒவ்வொரு பெரிய செடிகள் வந்திருந்தது. சூப்பராக இருந்ததுங்க தொய்யக்கீரை. கொஞ்சம் பூ பூத்துருச்சு, கொஞ்சம் பொறிக்க லேட் ஆயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்லைங்க, இந்த சீசனில் தொய்யக்கீரை கிடைக்கிறதே பெரிய விஷயம். நான் இருந்த தொய்யக்கீரைகளை ஃபுல்லாக எடுத்துட்டேன். 4 செடி இருக்குது, 4மே நல்ல பெரிய செடி. இந்த 4 பெரிய செடியோட தொய்யக்கீரைகளை எடுத்தாலே நம்மளுக்கு ஒரு நேரம் சமைச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கீரைகள் பொதுவாக நம்மளுக்கு கடையில் கிடைக்காது. அதனால சரி, எந்த மாதிரி இருந்தாலும் இந்த கீரைகளை நம்ம மிஸ் பண்ணாமல் எடுத்து சாப்பிட்றணுங்க. ஓரளவுக்கு பூ வந்தாலுமே வந்து எடுத்து கடைஞ்சி சாப்பிட்டப்ப செம சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரி காட்டு வெரைட்டி கீரைகள் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. கீழே இந்த தடவை பார்த்திங்கன்னா மல்பெரிகள் கீழே கூட காய் வச்சு பழம் பழுத்திருந்ததுங்க. 2 குண்டு கருப்பு கலர் மல்பெரி நல்லா பழமாய் நின்றுட்டு இருந்தது. நல்லா கடுகை சேர்த்து வச்ச மாதிரி இருக்குங்க மல்பெரி பழங்கள். பெர்ரி பழங்கள் எப்போவுமே நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. இது விட்டமின் சி வகை ஃப்ரூட்ஸை சேர்ந்தது. நல்ல பெர்ரி பழங்களில் என்ன வகையான பெர்ரி கிடைச்சாலும் நல்லா சாப்பிட்ருங்க. இங்கே பாருங்கள், நம்ம லெமன் கிராஸில் நிறைய விதை வந்துருச்சுங்க. நான் விதையை கலெக்ட் பண்ணுறதுக்காக விட்டு வச்சுருக்கேன். விதையை எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் லெமன் கிராஸ் வந்து ஷேர் பண்ணுறேங்க. அதுக்காக தான் வந்து இன்னும் வந்து காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். நல்லா அப்படியே வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு 4-5 நாள் போச்சுன்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம கிடைச்ச அறுவடை வந்து இந்த மாதிரி ஊதா நீல கத்திரிக்காய், மல்பெரி வந்து 2, அப்புறம் வந்து நல்லா பழுத்த கொஞ்சம் பழுக்கிற மாதிரி இருக்கிற தக்காளி, டெய்லி நம்ம சமையலுக்கு தேவையான தக்காளி வந்து அழகாக ஃப்ரெஷ்ஷாக காம்போடு பொரித்து எடுத்துகிட்டு போகிறது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் தொய்யக்கீரை, காட்டுக்கீரை வெரைட்டின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் இன்றைக்கோட அறுவடைகள் பொரித்து எடுத்துட்டேங்க. தட்டை எடுத்துகிட்டு இனி கிளம்பிடுவேன் தான். நம்ம கார்டன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.